வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் ரிஷபராசி சித்திரை மாத ராசி பலன்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் எத்தகையான சிறப்பான பலன்களை தரப்போகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள் என்றாலே சந்திரன் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற இரண்டே கால் நாட்கள். இந்த இரண்டே கால் நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, யாரிடமாவது கடன் கொடுப்பது அல்லது பெறுவது கட்டாயம் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. புதிதாக ஊர் பிரயாணம் திடீர்னு உங்களுக்கு வர மாதிரி இருந்தால் அப்போது இரண்டே கால் நாள் தடுத்து அதற்கு பிறகு போனீங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு நிறைய கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்ல முடியாது. பாதகங்களும் கெடு பலன்களும் தவிர்க்கப்படும். இது அனுபவத்தில் பார்க்கலாம். இந்த சந்திராஷ்டம தினங்களை மிக கவனமாக கையாண்டால் சிறிய நஷ்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அதை தடுத்தால் நன்மைகள் நடக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். ரிஷபராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் வருகின்ற பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை ஆறு மணிக்கு தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் இரண்டு மணி பதினான்கு நிமிடங்களுக்கு மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசியான உங்களுக்கு ஜென்ம ராசியில் அமர்ந்து இத்தனை மாதமாக கடுமையான கஷ்டங்களை தந்து வந்த குரு பகவான் மாற்றம் பெற்று விலகி நற்பலன்களை செய்வார்.
ரிஷபராசியில் இருப்பதோ கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரச நட்சத்திரம். இதில் கடுமையான பாதிப்புகளை சந்தித்தது கிருத்திகை நட்சத்திரம். பல வகையிலும் கஷ்டங்களும் இழப்புகளும் மனவேதனைகளும் சந்தித்து வந்த உங்களுக்கு சித்திரை மாத ஆரம்பமே நற்பலன்களை கொடுக்கும் குரு மாற்றத்தால். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கிருத்திகை நட்சத்திரம் சூரியனி நட்சத்திரம். சூரியனி நட்சத்திரத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கிறதுனால குழப்பமும் மனவேதனையும் தேவையில்லாத பிரச்சனைகளும் வண்டி வாகனத்தில் பிரச்சனையும் உடல் நலத்தில் பிரச்சனையும் அதிகமாக சந்தித்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தது. உங்களுக்கு சித்திரை மாத பிறப்பு என்பது மிகவும் நற்பலன்களை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கிரகங்கள் ரிஷபராசி தான். நீங்கள் ரிஷபராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பொதுவான பலன் போட்டாலும் மூன்று நட்சத்திரத்திற்கும் பலன்கள் மாறுபடும். ஒன்று, மூணு மாதங்களுக்கு முன்பதாகவே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு ராசி பலன்களை கேட்டதுக்கு பிறகு மூணு மாதத்துக்கு பிறகு இல்லை நாலு மாதம் பொறுத்தது தான் நற்பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த நற்பலன்களோட தீய பலனோட தசா நல்லா இருக்கணும். அது நல்லா இருந்தால் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும். சரி, இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். குரு பகவானை பொறுத்தவரையில் இம்மாதத்தில் சித்திரை மாதத்தில் நற்பலன்களை தர ஆரம்பித்து விடுவார். கேது பகவான் உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு வருவார். ராகு பகவான் பத்தாம் இடத்திற்கு செல்லுவார். பத்தாம் இடம் என்பது ராகு பகவானுக்கு கெட்ட இடம் கிடையாது, நல்ல இடம்தான். நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். கேது பகவானால் உடல் நலத்தில் கொஞ்சம் பெருசாக கஷ்டம் இல்லை, கொஞ்சம் உடல் நலத்தில் பாதிப்பு வரும், அது சரியாயிடும், கவலைப்படாதீங்க. சனி பகவான் திருக்கணித ரீதியாக நல்லா புரிஞ்சிக்கணும். திருக்கணிதம்னு ஒன்று இருக்குது, வாக்கிய கணிதம்னு ஒன்று இருக்குது. ஏற்கனவே நிறைய கஷ்டம் இருக்குது. இதில் திருக்கணித பின்னாடி போகிறதா நாங்கள், இல்லை வாக்கிய கணித பின்னாடி போகிறதானாக்கா நாங்களே அந்த குழப்பத்தில் தான் இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு சிலருக்கு திருக்கணிதம் கரெக்டாக இருக்குது, ஒரு சிலருக்கு வாக்கிய கணிதம் கரெக்டாக இருக்குது. ஆனால் நமது முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்கா, திருக்கணிதம் என்பது ஆலயங்களுக்காக, அதாவது நாம் வந்து கோயில் கட்டுறோம், கோயிலில் வந்து கேட்டிங்கன்னாக்கா கிரக பிரதிஷ்டை செய்கிறோம். அப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா கோயிலுக்கு வந்து எந்தெந்த நாட்கள் எப்படியெல்லாம் செய்யணுன்றதவ அந்த திருக்கணிதத்தை பார்த்து செய்யணும். வாக்கிய கணிதம் என்பது வாழ்வாதாரத்திற்கு தேவையான நாட்களை குறித்து மனிதர்களுடைய செயல்பாடுகளுக்காக சொல்லப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. நான் சொல்லலை, நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் திருக்கணித ரீதியாக வரக்கூடிய சனி பயிற்சியை பற்றி போட்டாச்சு. அனுபவத்தில் நீங்களும் கொஞ்சம் பாருங்கள். ஏன் ஜோதிடருக்கு நீங்கள் பார்த்து சொல்ல மாட்டீங்களா? எல்லாமே நாங்களே பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு ஜோதிடத்தை சொல்கிறீங்க, பலன்களை போகிறீங்கன்ற கேள்வி வரும். எங்களுக்கும் சில பயம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா திருக்கணிதத்தில் வந்து கரெக்டாக வந்துட்டாக்கா வாக்கிய கணிதத்தை வந்து அவங்க நேசிக்க மாட்டாங்க. வாக்கிய கணிதத்தில் நல்லபடியாக வந்துட்டாக்கா திருக்கணித பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு குழப்பம் இருக்கும். ஒரே ஒரு பஞ்சாங்கமாக இருந்தால் பரவாயில்ல, ஏற்கனவே ஒரு பஞ்சாங்கம் இதுவும் ஒரு பஞ்சாங்கம் இருக்கிறதுனால கொஞ்சம் மனம் சகிஞ்சிக்கிட்டு பொறுமையாகவே நீங்கள் நடைமுறையில் பாருங்கள், நன்மைகள் நடக்குதா. இப்போ சனி பயிற்சி வந்தாச்சு. சனி பயிற்சி வருதுன்னாவே என்ன அர்த்தம்? உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு சனி பகவான் வராரு. அதுவும் உங்களுக்கு யோக அதிபதி வேறு. யோக அதிபதியே உங்களுக்கு பதினோராம் இடத்திற்கு வரும்போது உங்களுக்கு பாதகம் இருக்கக்கூடாது, நற்பலன்கள் அதிகரிக்கணும், தொட்டது தொடங்கணும், நினச்சது நடக்கணும். இதனோட தசாவும் நல்லா இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் வந்து எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் இருக்கும். சரி, ஒருவேளை தசா சரியில்லை, அப்பவும் நல்லது நடக்கும். ரிஷபராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களால் வந்து யாரையும் எதிர்த்து பேச முடியாது. நல்லவங்களாக இருந்தாலும் வான்னு கூப்பிடுவீங்க, கெட்டவங்களாக இருந்தாலும் வான்னு கூப்பிடுவீங்க. யார் மனமும் புண்படக்கூடாது என்பதற்காக அவங்க செய்கிற பல கொடுமைகளை கூட சாதாரணமாகவே கடந்து போகுங்க. மனசுக்குள்ளே வலிக்கும் உங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, சுக்கிரன் ஆட்சி அமைப்பார், சந்திர பகவான் உச்சம் பெறுவார். ரெண்டும் சுபகிரகம். உங்களுக்கு எப்படி கெட்ட குணம் வரும்? ஆனால் உங்களை எதிர்க்கிறவங்களையும் உங்களை வந்து மன கஷ்டப்படுத்துகிறவங்களையும் அவங்கள வந்து எதையாவது செய்யணுன்ற கோபம் வரும். அந்த கோபம் உங்களுக்கு உச்சத்துக்கு வரும்போது நீங்கள் செய்யாததை மற்றொருவர் செய்வாங்க, அவங்க கஷ்டப்படுவாங்க. அது உங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. இது நீங்கள் அனுபவத்திலையும் பார்த்துருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்கள் ராசி அப்பேற்பட்ட ராசி. உங்களை கஷ்டப்படுத்துகிறவங்க கட்டாயமாக அதிகப்படியான துன்பங்களை அனுபவிக்க தயாராகி கொண்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். உங்களை பற்றி பெருமையாக பேசுகிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி தான் நடக்கும். நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். சின்ன குழந்தைங்களாவோ இல்லை வந்து வாலிப வயசில் இருந்தாங்களா தெரியாது.
ஒரு திருமணமாகி குடும்பத்துடன் இருந்தாக்கா அவங்களுக்கு இதை பற்றி நல்லா தெரியும். உங்களை கஷ்டப்படுத்தினவங்க கஷ்டப்படுவாங்க. சரிங்க, அதிகமான நேரமாகுது, பலன்களுக்குள் போகலாம். சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வரப்போகிறார். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நல்லபடியாகவே நடக்க ஆரம்பிச்சிடும். வந்தாச்சு, திருக்கணித ரீதியாக வந்தாச்சு, அனுபவத்தில் பார்த்துக்கிட்டே வாங்களேன். நன்மைகள் நடக்குதா அல்லது மத்தியம பலன்கள் நடக்குதான்னு. சுக்கிர பகவான் உச்சம் பெற்று பதினோராம் ராசியில் இருப்பது உங்களுக்கு காசு பணம் என்பது சரளமாக கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு வந்து தேவையானது பல மா பல மாதங்களாக பல ஆண்டுகளாக இது நாள் வரைக்கும் இது நடக்குமா நினச்சது நடக்கும். அது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தி கடனாக இருந்தால் கடனை தீருங்க, இல்லை ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் பிரச்சனையை முடிங்க. திருமண தடையாக திருமணம் நல்லபடியாக நடக்கும். பல வகையில் நன்மைகள் நடக்கும். தசா நல்லா இருந்தால் இன்னும் நல்லது நடக்கும். புதன் பகவான் நீசம் பெற்றிருக்கிறார், பெருசாக பாதகம் இல்லை. சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து புதன் பகவான் நீசம் பெற்று இருப்பதனால் பாதகம் பெருசாக இருக்காது, நன்மைகள் இருக்கும். சூரிய பகவான் பனிரெண்டாம் ராசியில் உச்சம் பெற்று இருப்பது, சூரிய பகவான் பனிரெண்டில் இருக்கிறாருனாக்கா கஷ்டமெல்லாம் பெருசாக சொல்ல முடியாது. இருந்தாலும் வெளியூர் பிரயாணம் அதிகமாக இருக்கும். அலைச்சலும் திருச்சலும் தூக்கம் இல்லாத தன்மையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் மனசுக்கு வந்து ஒரு விரக்தி ஏற்படுமே தவிர பாதகமெல்லாம் உங்களுக்கு சித்திரை மாதத்திலிருந்து விலகும் கட்டாயமாக. ஏன்னு கேட்டிங்கனாக்கா குரு பகவான் மாறுவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பதாகவே நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். ஆனால் அது பெருசாக இருக்காது. மாறின பிறகு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுக்க ஆரம்பிப்பார். தடைகளை விலக்குவார். தனலாபங்கள் அதிகரிக்கும். கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைக்கும். பொறுமையாக கேளுங்க. கேட்ட இடங்களில் காசு கிடைக்குதுன்றதுக்காக ரிஷபராசிக்கார் கடன் வாங்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கடன் வாங்கினா திருப்பி கொடுக்க முடியாது. உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக குரு பகவான் வருவார். உங்கள் ராசிக்கு எட்டாம் ராசியாக வர்றது வந்து தனுசு ராசி. தனுசு ராசியினுடைய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு பகவான். நீங்கள் கடன் வேணால் வாங்கி பாருங்கள், அது பிரச்சனையில் தான் முடியுமே தவிர உடனுக்குடனே கொடுத்து முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை வர்றதில்லை. அப்படி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னாக்கா இன்னும் அதிகமாக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வரும். எப்பவுமே ரிஷபராசிக்காரங்க செய்யக்கூடாதது மூணாவது மனுஷனை நம்பக்கூடாது. அப்போ வீட்டில் இருக்கிறவங்கள நம்பலாமா? அவங்கள கூட தான் நம்பக்கூடாது. ஏன்னு கேட்டிங்களானாக்கா நீங்கள் தான் வந்து ஐயோ பாவம்னு பார்க்குறவங்களாச்சும், ஐயோ பாவம்னு பார்த்தாவே ஆறு மாதம் கருமம் சுற்றிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் பாவ புண்ணியத்தை பற்றி நினைக்கிறவங்க, மற்றவங்க கஷ்டப்பட்டீங்களா ஐயோ எப்படி கஷ்டப்படுறாங்களேன்னு மனசுக்குள்ளே வ கஷ்டப்படுறவங்க நீங்கள். அதனால தான் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் வர்றது. அதனால தான் நீங்கள் புரிஞ்சுக்குங்க, கடனாக வாங்காதீங்க. கடன் கொடுக்குறாங்கன்னா வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா கிரகம் நல்ல நிலைக்கு வருது. கடனை தீர்த்துட்டு நல்ல நிலைக்கு வாங்க. அந்த கடனை வச்சுக்கிட்டிங்கன்னா வாழ்நாள் முழுக்க நிம்மதி இருக்காது. உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியா எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான்.
அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா பணம் தான் உங்களுக்கு பிரச்சனையே. ஒன்று கடனாக இருந்தாலும் பிரச்சனை, இல்லை காசு பணத்தால் வரக்கூடியது பிரச்சனை. அப்பப்போ தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். தசா நல்லா இருந்தால் அவ்வளோ தொல்லைகள் இருக்காது. அதனால் நன்மைகள் என்பது சித்திரை மாதத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனை வணங்கி வருவதும், செவ்வாய்க்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வலம் வந்து வணங்கி வந்தாலே தடைகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.